வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Praba A to Z jobs YouTube channel பக்கத்தில் தினந்தோறும் வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலை பார்த்தீங்கன்னா, ஒரு மிகவும் பிரபலமான எம்என்சி கம்பெனி தான். இந்த நிறுவனத்தில் காட்டன் பாக்ஸ் கூடிய மேனுஃபேக்சரிங் தான் பண்ணிகிட்ருக்காங்க. வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வேகன்சி இருக்குது. மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனத்தில் கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படித்தவங்கன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, டென்த்து படித்தவங்க, twelfth, I T I, diploma, B E and any degree complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருந்தாலும் டேரெக்டாக இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணிக்கலாம். நேச்சர் ஆஃப் ஒர்க், அதாவது என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்குன்னா கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, குவாலிட்டி, பேக்கிங், ப்ரொடக்ஷன் லைன், இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்குன்னா கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல், ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு தான் இந்த வேலைவாய்ப்பு. ஏஜ் லிமிட், அதாவது வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பது வயசுக்குள்ளே கேட்குறாங்க. ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் வல்லம் நியர்பை ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு, ஏபிசி மூணு ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. ஓடி பொறுத்த வரைக்கும் டிமாண்ட் பேஸ் பண்ணி உங்களுக்கு ஓட்டியும் இந்த நிறுவனத்தில் கொடுப்பாங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கப்புறம் எடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் பேஸ் பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கான ஸ்டைஃபன் பொறுத்த வரைக்கும் பதினாறாயிரம் ரூபா வரைக்கும் கிடைக்கும். ப்ளஸ் அலோன்ஸ் ஆயிரத்தி ஐநூறுரூவா தனியாக கொடுப்பாங்க. இது போக உங்களுக்கு என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் ஆட் ஆகும் பார்த்தீங்கன்னா, எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் டூ டைம் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் ப்ளஸ் அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு கம்பெனிஸில் வந்து ரூமும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஒர்க்கிங் டேஸ் பொறுத்த வரைக்கும் வாரத்தில் ஆறு நாள் மட்டும் தான் ஒர்க் பண்ணுவீங்க. சண்டே உங்களுக்கு கம்பல்சரி வீக் ஆஃப் சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வேலைவாய்ப்பில் நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளே தெரிகிற காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலையை பற்றி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு நீங்கள் டேரெக்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். எந்த ஒரு அமௌண்ட் உங்கள்கிட்ட இருந்து வாங்க மாட்டாங்க. நம்ம பிரபா ஏ டு ஜாப்ஸில் வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு வேளை கால் பிக் பண்ணலன்னா வாட்ஸ்அப்பில் ரெஸ்யூமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.